மொட்டை கைவிடுங்கள், ஏற்க மறுத்த ரணில் நிமல் லன்சாவுக்கு ஏமாற்றம் என்பதாக தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே மொட்டு தேவையில்லை, நீங்கள் ஒரு பொது வேட்பாளராக வாருங்கள், புதிய கூட்டணியோடு நாங்கள் களத்தில் இறங்குவோம், உங்களை வெற்றி பெறச் செய்ய எங்களால் முடியும் என்பதாக நிமல் லன்சா தரப்பினர் ஜனாதிபதிக்கு தெரிவித்தாலும் கூட அதனை ஜனாதிபதி இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற விடயம் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு நிமல் லன்சா கலந்துரையாடி இருந்த சந்தர்ப்பத்திலேயே பொதுஜன பெரமுனவின் ஆதரவின்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என நிமல் லன்சாவின் பரிந்துரை அவர் நிராகரிக்க வேண்டியிருந்ததாக தற்போதைய செய்திகள் கூறின. எனவே மஹிந்த, பெசில், நாமல் மற்றும் சமல் ஆகிய அனைத்து ராஜபக்சவுடன் தொடர்பு கொள்வதை கைவிடுவதே நிமல் லன்சா கூறிய யோசனையாகும். அதன் அடிப்படையில் தான் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக வெற்றி பெற முடியும் என லன்சா கூறியிருக்கிறார். அத்துடன் அவ்வாறதொரு நிலையில் அதிக அதிக வாக்குகளை பெறுவார் என்றும் நிமல் லன்சா கருத்து தெரிவித்திருக்கிறார். எனும் அந்த பரிந்துரையை ஜனாதிபதி நிராகரித்திருக்கிறார் என்றும் இது தொடர்பில் அவர் ஆலோசனை நடத்தியவர்களில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வஜிர அபேவர்தன மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரான சாகல ரத்நாயக்க ஆகியோரும் அடங்குகிறார்கள். எனவே அப்பொதுஜன பெரமுனின் ஆதரவை நிராகரிக்கும் இருவரும் இந்த பொதுஜன பெரமுன நிராகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வஜிர அபேவர்தன அதே நேரத்தில் சாகல ரத்நாயக் ஆகியோரும் நிராகரித்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே பொதுஜன பெரமுனவில் குறிப்பிடப்பட்டதாக பிரிவு ஒன்றும் விக்ரமசிங்க ஆதரிப்பதாக அறிவிக்கப்படுகிறது. எனவே லங்சா முன்னர் பெசில் ராஜபக்சவின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தார் என்றும், எனவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றதும் ஜனாதிபதி செயலகத்தில் அலுவலக இடத்தை பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி விக்ரமசிங்கை ஆதரிப்பதற்காக குறிப்பாக sri lanka பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி கொள்வதே அவரது பணிகளில் ஒன்றாக இருந்தது. அப்போது அவருக்கு sri lanka பொதுஜன பெரமுனவின் முப்பத்தொன்பது எம்பிக்கள் ஆதரவு இருப்பதாகவும் அவர்கள் உரிய நேரத்தில் இணைந்து கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அது நிறைவேறவில்லை. ஜனாதிபதி விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் பாராளுமன்ற உறுப்பினரின் குழுவான புதிய கூட்டணி என்று பெயரிடப்பட்டுள்ள லன்சா ஒரு கூட்டணியில் லன்சா உருவாக்கியிருந்தார். தனி அலுவலகத்தையும் திறந்தார். புதிய கூட்டணி உறுப்பினர்களில் சிலர் மற்றும் பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்த குழுக்களையும் சேர்த்தார்கள். எவ்வாறாயினும் sri lanka பொதுஜன பெரமுனவின் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அதில் இணையவில்லை என்றும் லன்சா தனது தனது தலைவரான ஜனாதிபதி விக்ரமசிங்க வழங்கிய ஆலோசனைகள் குறித்து கருத்து கேட்டதற்கு பிறகு நான் நம்புவதை அவரிடம் கூறினேன். நான் பெயர்களை பேசவில்லை, நீங்கள் உங்கள் முடிவுகளை எடுக்கலாம் என்றும் அவர் விரிவாக கூற மறுத்துவிட்டார் என்றும் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே நிமல் லன்சா அதே நேரத்தில் அனுர யாப்பா போன்ற தரப்பினர் என்ன செய்ய போகிறாள் என்று கேள்வி எழுகிறது. எனவே மொட்டு தரப்போடு சென்றால் சிறுபான்மை வாக்குகளுக்கும் பிரச்சனை, அதே நேரத்தில் மிதவாத வாக்குகளுக்கும் பிரச்சனை என்கிற ஒரு நிலை ஜனாதிபதிக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களோடு இணைந்தும் பயணிக்க வேண்டும், இணைந்து பயணிக்க முடியாத சூழ்நிலைக்கும் ஜனாதிபதி தள்ளப்பட்டிருக்கிறது. எப்படியுமே மொட்டு கட்சியை தனியார் ஒரு வேட்பாளரை நிறுத்தும் என்பதை நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விடயங்கள் இடம்பெறப் போகிறது என்று.